லாஸ்ட் ஒரு வருஷமா எதுவுமே சக்சஸ் ஆகல. லவர் விட்டு போயிட்டாங்க, வேலை போயிடுச்சு, லோன் அதிகமாயிடுச்சு, வீட்லயும் உடம்பு சரியில்லாம போயிட்டேன்.
முதல்ல லவர் போயிட்டாங்களா?
ஆமா, ஃபர்ஸ்ட் அதான் நடந்துச்சுங்க guruji. அதுக்கப்புறம் ஜாப் போச்சு.
சரி
அதுக்கப்புறம் அம்மா பயங்கர சீரியஸ் ஆயிட்டாங்க.
சரி.
அதுக்கப்புறம் ஜாப் இது வரைக்கும் கிடைக்கல. நானும் ஒரு 10-15 கம்பெனி ஏறி இறங்கிட்டேன்.
சந்திரதசை கடைசியாக நடக்குது. கிட்டத்தட்ட 5 டிகிரிக்குள்ள கிரகண தோஷத்தில் ராகு இருக்கிறார். போன வருஷம் ஏப்ரல்ல இருந்து உங்களுக்கு நல்லா இல்லை.
ஆமா.
செவ்வாய் தசையாவது பரவாயில்ல, ஆனாலும் முதல்ல சந்திரதசை கெடுத்து தான் அடுத்த பலனை செய்யும்.
சரி.
இடத்துல வந்து ஆதிபத்திய விசேஷம் இல்லாதவர் தான். சந்திரனுடைய வீட்டையும் சனி பார்க்கக்கூடாது. ஒரு தசை நல்லா இருக்கணும்னா அந்த தசைக்கு காரணமான கிரகத்தினுடைய பாவகம் நன்றாக இருக்க வேண்டும்.
ஓகே. சரி.
11ஆம் பாவகத்தை சனி பார்க்கிறார், செவ்வாய் பார்க்கிறார், ரெண்டுமே. அதாவது கடகத்தை சனி செவ்வாய் பார்த்து கடகாதிபதி திக்பலத்தில் இருக்கிறது ஒன்று தான் பெரிய விஷயம். அப்புறம் குரு சுக்கிர தொடர்புகளில் இருக்கிறார். ஆனாலும் ராகுவோட சேரக்கூடாது முதல் 5 வருஷங்கள். அதற்கு பிறகு சந்திரதசை புதன் பக்தியிலிருந்து முதலில் பாபத்துவம் பிறகு சுபத்துவம் செயல்படும்ன்றது எங்களுடைய சுபத்துவ பாபத்துவ விதியில் ஒரு பால பாடம்.
ஓகே.
மனசும் நல்லா இல்லை, அம்மாவும் நல்லா இல்லை, கரெக்டா?
ஆமாங்க guruji.
செவ்வாய் பக்தி கடுமையான நெகட்டிவ் அமைப்புகளை கொடுக்கும்.
சரிங்க.
சந்திரதசையில் செவ்வாய் பக்தியில் தனியாக பாத்ரூமுக்குள்ளே உக்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருப்பீங்க. போன பிப்ரவரியிலிருந்து இது நடக்குது.
ஆமாங்க guruji. கல்யாணம் எப்ப நடக்கும்னு அது?
திருமண அமைப்புகள் 2027 தான். சந்திரதசை குரு பக்தியில் தான் கல்யாணம் ஆகும்.